அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம அதே பழைய நண்பர் ரொம்ப நாளாச்சு அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்கல அப்படின்னு. வரணும்னா ஒரு கண்டிஷன், கிரிக்கெட்டை பத்தி பேசக்கூடாது அப்படின்னாரு. ஆமா, அரசியலை பத்தி தானே பேச போறோம், அதனால தாராளமா வாங்க அப்படின்னு. ஆனா வந்தவர் வழக்கமான குதூகலத்தோட இல்லைங்க, ரொம்ப உடஞ்சு போன மாதிரி இருந்தார். நான் சரி அவர் ஆறுதலா ஏதாவது ஒரு வார்த்தை கேட்போமே அப்படின்னு, என்னங்க ப்ரோ என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க அப்படின்னு. உடனே பயங்கரமா கொதித்து எழுந்து விட்டார். இதுக்குதான் நான் சொன்னேன் வரமாட்டேன் அப்படின்னு, நீ கிரிக்கெட்டை பத்தி பேசக்கூடாதுன்னு. எங்க ஆளு பார்க்க ஒரு மாதிரி இருக்கீங்களே, அதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டா நீங்க என்ன கிரிக்கெட்ன்றீங்களே, இதுக்கும் கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? இல்ல சோகோ, நேற்றுக்கு நீ ஃபைனல் மேட்ச் ஐபிஎல் பார்க்கல, S R H தோத்து போயிடுச்சு. யோ, S R H தோத்து போனா நீ ஏன் ஏன் புலம்பின்னுங்கிற? எப்ப சிஎஸ்கே தோத்து போயிடுச்சு அப்படின்னு பார்த்தனோ அத்தோட ஐபிஎல்ல ஒதுக்கிட்டேன் நான். அஃப்கோர்ஸ் அந்த R C B versus R R play off பார்த்தேன். ஏன்னா இந்த சிஎஸ்கேவை தோக்கடிக்கும் போது ஆர்சிபியில கோலி நடந்த விதம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவர் மேல ஒரு கோபம் இருந்தது. அதனால ஆர்சிபி தோக்கணும், ஃபைனலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி அவங்க தோத்து போயிட்டாங்க. சந்தோஷமா அத்தோட விட்டுட்டேன். எல்லாம் சரி நண்பரே, சிஎஸ்கே தோத்ததுக்கு நீங்க அவ்வளவு கவலைப்படல போலக்குது, ஹைதராபாத் தோத்ததுக்கு என்ன அவ்வளவு கவலைப்பட்டுனுக்கிறீங்களே அப்படின்னு. என்ன சோகம் இப்படி கேட்டீங்க? ஹைதராபாத்ன்றது என்ன டீம், நம்ம திராவிடர்களது டீம் அது அப்படின்னாரு. ஏன் அப்ப அந்த ஆர்சிபி அதுவும் வந்து திராவிடர்களது டீம் தான். சொல்ல போனா திராவிட் அவர் ஊர்ல இருந்து வந்த டீம் வேற, அது தோத்தப்பெல்லாம் உனக்கு சோகம் வரலையா? அதை நான் ஹைதராபாத் மட்டும் ஆஹ் எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பருக்கு வந்து வாயில சொல்ல வரல. சரி விடுங்க நண்பரே, இதெல்லாம் வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு விளையாட்டு, அவ்வளவுதானே. நீங்க தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தத்துவம் சொல்லிட்டு போயிருந்தீங்க, விளையாட்டை விளையாட்டா பார்க்கணும், சினிமாவை சினிமாவா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு போயிட்டு ஹைதராபாத் தோத்து போயிடுச்சுன்னா அது வந்து திராவிட அணி அப்படின்னு சொல்றீங்களே, இது கொஞ்சம் ஓவரா இல்லையா அப்படின்னு. ஆனாலும் நண்பரை உசுப்பேத்தி விட்டா நிறைய தத்துவமா பொழிவாருங்க. இது பாருங்க நண்பரே, நீங்க ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ ஹைதராபாத் ஜெயிச்சிருந்தது வச்சுக்கோங்களேன், அந்த டீமோட கேப்டன் யாரு? Pat Cummins, Australia. நமக்கு எல்லாருமே வெள்ளைக்காரங்க, கரெக்டா? வேர்ல்டு கப் ஜெயிச்சப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கப்பு மேல காலை தூக்கி போட்டுன்னு போஸ்ட் கொடுத்தாரு, கரெக்டா? சோ அதனால தான் அவர் கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த தடவை வந்து கட்சி இருந்ததுன்னா இது மேலேயும் தூக்கி காலை போட்டிருப்பாரு, நம்ம யாராவது கேட்க முடியுமா? அதனால அவரு கிடைக்கல. On the other hand K K R அந்த டீமோட கேப்டன் யாரு? ஸ்ரேயாஸ் ஐயர், இந்தியர். அதனால இந்தியர் தலைமையிலான ஒரு டீமுக்கு கப்பு கட்சிருக்குது. அப்படி யோசிச்சு பாருங்க. நல்லா விளையாடுறவங்க ஜெயிக்க போறாங்க, அப்படிதான் நம்ம பார்க்கணும் கிரிக்கெட்டை.
இது வந்து ஹைதராபாத் நம்ம ஊர் கிடையாது. ஆனா அந்த பக்கம் பாருங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் அவரு என்னமா கேப்டன்சி கலகினாரு. அவங்க பாருங்க, லீக் ஸ்டேஜ்ல இருந்தே நல்லா அவங்க வந்து விளையாடிட்டு வந்தாங்க, டாப்ல இருந்தாங்க. அதனால அவங்க கப்பு அள்ளிட்டு போறாங்க. அதே மாதிரி நேத்தைக்கு ஆடின வெங்கடேஷ் ஐயர் அவரும் வந்து நல்லா விளையாடினாருங்க. என்ன சூப்பரா வந்து ரன் எல்லாம் எடுத்தாரு. அதனால நல்லா விளையாடினவங்க கப்பு ஜெயிச்சாங்க. அப்படி எடுத்துட்டு போங்களேன். எல்லாத்துக்கும் மேல கே கே ஆர் டீமோட ஓனர் யாரு? ஷாருக் கான். சந்தோஷப்படுங்க நண்பரே, ஏன் இதுக்காக உட்காந்து இவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? எப்பவுமே அந்த அதர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும். அது நீங்க எப்ப கத்துக்க போறீங்க அப்படின்னு நண்பர் பயங்கர கடுப்பாயிட்டாருங்க. ஒண்ணுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு. எனக்கு என்னன்னா, இன்னைக்கே இவ்வளவு வருத்தமா இருக்காரு, ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அவர் எங்க பிடிக்கிறதுன்னு சரி பார்ப்போம். ரைட், அடுத்தது பிரதமர் மோடி அவர்கள். அவர் பிரச்சாரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, pakistan ல இருக்கவங்க எல்லாம் வந்து புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுடைய சப்போர்ட் புள்ளி கூட்டணிக்கு இருக்கு அப்படின்னு பேசிட்டு வராருங்க. அதே மாதிரி புள்ளி கூட்டணியில குறிப்பா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து pakistan மேல பாசம் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. மிட்டாய் மாமாக்களுக்கு வந்து இது அப்படியே எரியுது, இன்னும் இது மாதிரிலாம் பேசிட்டு வர்றாரு அப்படின்னு. அவர் என்ன பொய்யா சொல்லிட்டாரு? நிஜத்தை தான் சொல்லியிருக்காரு. தோ காமிக்கிறேன் பாருங்க ஆதாரம். shashi tharoor அவர்கள், இவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா வேற இருந்தாரு, கரெக்டா? இவர் பஞ்சாப்ல போயிட்டு அந்த அமிர்தசர் தொகுதி பிரச்சாரத்தும் போது பேசுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், அட்டாரி வாகா பார்டர் இருக்கு, அங்க வந்து இதற்கு முன்னாடி, அதாவது இந்த புல்வாமா தாக்குதலுக்கு முன்னாடி பார்டர் ட்ரேட் இந்தியா pakistan வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, pakistan ல இருந்து வருகின்ற பொருட்களுக்கு அதுக்கு முன்னாடி அஞ்சு பர்சன்ட் இருந்துதான் கஸ்டம்ஸ் டியூட்டி. மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, என்ன எங்க ஊர்ல வந்து நீ ஆள் அனுப்பிச்சு கலாட்டா பண்ணினுக்கிற, உன்கிட்ட இருந்து நாங்க வந்து சாமானை வாங்கிட்டு இருக்கணுமா, அதனால என்ன பண்ணிட்டாரு, அந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை இருநூறு சதவீதம் ஆக்கி விட்டார். முடிஞ்சு போச்சு. இப்ப சுத்தமா அங்கேருந்து ட்ரேடு கிடையாது. pakistan ஐ பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருந்து எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாலிசியா வச்சிருக்காங்க. pakistan ஐ பொறுத்த வரைக்கும் நாங்க பிச்சை எடுத்தாலும் சரி, தட்டேந்திங்கன்னு அப்படியே ஊர் ஊரா போயிட்டு கடனை ஏத்தி விட்டுன்னு விலை அதிகமா நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வாங்கி வந்தாலும் வாங்குவோமே தவிர இந்தியா கிட்டே இருந்து சீப்பா வந்தாலும் வாங்க மாட்டோம் இப்படின்ற ஒரு பாலிசியை வச்சிருக்கிற நாடு pakistan. அதனால அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்க போறது கிடையாது, நாம மட்டும் அவங்க கிட்ட இருந்து வாங்கினா இதுக்குதான் இருநூறு பர்சன்ட் கஸ்டம் டியூட்டி போட்டாருங்க. இதைத்தான் அண்ணன் shashi tharoor சொல்றாரு, நாங்க வந்தா இதெல்லாம் ரிவ்யூ பண்ணுவோம். எதுக்கு pakistan கிட்ட இருந்து சாமான் வாங்கணும்னு நான் கேட்கிறேன். அவன் சீப்பாவே கொடுக்கறதா இருந்தாலும் அவனால கொடுக்க முடியாது, அது வேற விஷயம்.
pakistan எப்படிப்பட்ட நாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியா நாசமாக வேண்டும் அப்படின்னு தான் pakistan ல இருக்க ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பிறந்த குழந்தையில இருந்து இதைத்தான் சொல்லி அவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது அண்ணன் shashi tharoor அவர்கள், அவரு தான் இந்த மதச்சார்பற்ற அப்படின்றத பத்தி நிறைய பேசுவார். காங்கிரஸ் கட்சி மதச்சார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லுவாரு. pakistan மத அடிப்படையில் உருவான ஒரு நாடு. மதத்தோட அடிப்படையில பிரிஞ்சு போனது மட்டும் இல்லாம மதத்தின் அடிப்படையிலேயே அரசியல் சட்டத்தை கொண்டு இயங்கும் ஒரு நாடு pakistan. நீங்க தான் மதச்சார்பற்ற நாடாச்சு, ஏன் ஒரு மதவாத நாடோட இவ்வளவு பாசமா இருக்கீங்க? மறுபடியும் நீங்க வந்து வாணிபத்தை ஆரம்பிப்பீங்க, அவங்க ஊர்ல இருந்து எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணிப்பீங்க, அவனுக்கு காசை கொடுப்பீங்க, அவன் மறுபடியும் ரிவைவ் ஆயிட்டு நம்ம ஊர்ல கலாட்டா பண்றதுக்கு ஆள் அனுப்பிச்சு வைப்பாங்க. இப்ப புரியுதுங்களா எதுக்காக வந்து pakistan ல இருக்கவங்க எல்லாம் புள்ளி கூட்டணி தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்கன்னு? இன்னைக்கு பிச்சை எடுத்து நிக்குது pakistan. நான் சொல்லல, அவங்க நாட்டு அரசியல் தலைவர்களே சொல்றாங்க, ஐயோ பிரதமர் பிச்சை தட்டை ஏந்தி கொண்டு உலகமெல்லாம் போய்விட்டு வருகிறார், ஆனாலும் ஒண்ணும் கிடைக்கலையே பிச்சை பாத்திரத்துலன்னு. அப்போ இன்னைக்கு இந்த pakistan இலிருந்து வருகின்ற தீவிரவாத செயல்கள் பெருமளவில் குறைந்திருக்கின்றது, காணாம போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இப்ப பிச்சை பாத்திரம் தான் இருக்குது. அங்க இருக்கிற மிலிட்டரிக்கு சோறு போடுறதுக்கே அவங்களால கட்டுப்படி ஆகல, அப்புறம் தானே இவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து அங்க போய் கலாட்டா பண்ணுன்னு சொல்றது. அப்போ இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஒண்ணும் இல்லாம அதை அழிக்கணுமா? அதை விட்டு புட்டு பாம்புக்கு பால் வாங்குற மாதிரி வாங்க வாங்க நாங்க வாணிபத்தை ஆரம்பிக்கிறோம், நீங்க எங்களாண்ட கொண்டாந்து வித்துட்டு அந்த காசை வச்சுன்னு மறுபடியும் எங்களுக்கே ஆப்பு வைங்க. எந்த அளவுக்கு இந்தியா எப்படி ஆனாலும் பரவாயில்ல, pakistan நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருன்றது புரியுதா? அப்போ புள்ளி கூட்டணியில காங்கிரஸுக்கு pakistan மீது தான் பாசம் அதிகமா இருக்கு அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? இந்த மாதிரி பார்டர் ட்ரேடர் ரிவைவ் பண்ணா அப்ப pakistan கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது அந்த பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கின்னு ஊர் ஊரா சுத்துறது நிற்கும். அதனால தான் வந்து புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வரணுன்றது pakistan உம் விரும்புறாங்க. அப்ப இதுவும் ஆதாரத்துடன் தான் மோடி பேசி இருக்கின்றார். இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்க மிட்டாய் மாமாக்கள்? pakistan மீது காங்கிரஸுக்கு பாசம், அண்ட் அவங்களுக்கு சீனா மீது இருக்கிற பாசம் சொல்லவே வேணாம். அது அண்ணன் ராகுல் காந்தி அவர்களுடைய நடவடிக்கையிலேருந்து நமக்கு தெரியும். போதா குறைக்கு இந்த ட்ரோலர்கள் சகாவுக்கள் பெங்காலியில என்னங்க சொல்றது, வேணா காம்ரேட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவாங்களாம், ஆஹ் இணக்கமாக செல்ல வேண்டும் சீனாவுடன் அப்படின்னு. அப்ப நமக்கு இருக்கிற ரெண்டு எதிரி அவங்க ரெண்டு பேரோடையும் அப்படியே பாச பறவைகள் மாதிரி இருக்காங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும். தப்பி தவறி புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா சீனால இருக்க அத்தனை பேரும் அப்படியே சந்தோஷப்படுவாங்க, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு குதூகலமா இருப்பாங்க. அதே மாதிரி தான் pakistan லயும். ஆனா நம்மளுடைய நிலைமை யோசிச்சு பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. அடுத்ததாக அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால், இவரும் வந்து கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அதுக்காக தானே பெயில் வாங்கின்னு வந்தாரு. அப்புறம் பிரச்சாரம் பண்ணாம இருந்தாங்கன்னா எதுக்கு நீ பெயில் வாங்கிட்டு வந்த அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனா பாஜகல வந்து இவரை கவுண்டர் பண்ணவானான்னு நினைச்சிட்டாங்களோ அப்படி எனக்கு ஒரு டவுட் இருக்குதுங்க. சி கெஜ்ரிவால் அவருடைய பிரச்சாரம் எஃபெக்டிவா இருக்கு, மக்களை கவர்கிறார் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூசன்ஸ் வேல்யூ அப்படின்னு தான் சொல்லணும். மேபி அதனாலேயோ என்னவோ சரி இவருக்கு போய் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க போல இருக்கு. அண்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரோல் பிரிகேட் மாதிரி தான் நான் பாக்குறேன். இந்த மீம்ஸ் போட்டு கலாய்ப்பாங்கல்ல அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு இவங்க பாஜக தரப்புல என்ன பண்ணிருக்கணும், அதே மாதிரி ஒருத்தரை களம் இறக்கி இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட யாரும் இல்லை போல இருக்கு. அதனால தான் வந்து இவர் காமெடி பண்ணிட்டு, ஆனா இது என்னவோ ஒரு பெரிய சீரியஸா பிரச்சாரம் பண்ற மாதிரி நினைச்சிங்கன்னு ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்காருங்க. சரி இருந்துட்டு போட்டோம். இப்போ வந்து அவர் இன்னொரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. என்னன்னா ரெண்டாம் தேதி வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஏழு நாள் எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்ன டவுட்டுன்னா புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வராது அப்படின்றது இவருக்கு முன்னாடியே தெரிந்து விட்டதோ? இல்ல நான் காரணத்தோட தாங்க கேக்குறேன். என்ன சொன்னாரு, நாலாம் தேதி புள்ளி கூட்டணி ஜெயிச்சா அஞ்சாம் தேதி நான் வெளில வந்துருவேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்போ அவருக்கே தெரியுது ஜெயிக்காது அப்படின்னு. அதனால தான் ஏழு நாள் எக்ஸ்டென்ஷன் கேட்டுக்கிறார் போல இருக்கு. சரி எதுக்காக எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா இன்னும் ஸ்கேன் எடுக்கணுமா, அதுக்கு ஏழு நாளா? ஏங்க என்ன ஏழு நாளா ஸ்கேன் எடுக்க போறாங்க? இல்ல நிஜமாகவே அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னா ஏன் ஜெயிலே வந்து அதுக்கான வசதிகள்லாம் கொடுத்துட்டு போறாங்க? இல்ல ஜெயில போய் சரண்டர் ஆன பிறகு அதுக்கப்புறம் உண்மையிலேயே இவருக்கு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு ஸ்கேன் எடுக்க போறாங்க. இது என்னத்துக்கு பெயில எக்ஸ்டெண்ட் பண்ணணும்? ஆனா இதையெல்லாம் ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து லிபரல் லெப்ட், அதனால ஊழல் அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது. நாம தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா ஊழல் ஊழல்னு பேசி நிற்கிறோம் இல்லையா? கடைசியாக நேற்றைய பதிவுல நம்ம ஒண்ணு சொல்லியிருந்தோம், இந்த சீட் பெல்ட் போடலை, அதுக்கப்புறம் நோ பார்க்கிங், இந்த மாதிரிலாம் வந்து கேஸ் போட்டாங்க, அதெல்லாம் வந்து வாபஸ் பெறப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம். இந்த மாதிரி அதை வித்ட்ரா பண்ணுவதற்கு ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நண்பர், அவர் வந்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, என்னென்ன செக்ஷன் படி இதுலலாம் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஆக்சுவலா நம்மளே நம்ம நேராக பார்க்குறோம்ல, ஹெல்மெட் இல்லாமல் போகிறோம், இல்லை வந்து இன்சூரன்ஸு எக்ஸ்பயர் ஆகிட்டு போகிறோம்னு சொன்னால் இதுக்கெல்லாம எஃப்ஐஆர் போடுவாங்க, ஸ்பாட் ஃபைன், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து அந்த கீழ்மட்டத்திலேயே முடித்து வைத்துக் கொள்ளலாம், அதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். கரெக்ட், நான் ஏத்துக்கிறேன். ஈவன் இந்த சினிமால வர சில விஷயங்கள்லாம் வந்து எவ்வளவு மிஸ்லீடிங் அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். எஃப்ஐஆர் போட்டுட்டதுனாலேயே வந்து அந்த வழக்கு கோர்ட்டில் போயிட்டு நீங்க கேஸ் நடத்தி தான் வெளில வரணும்னு அவசியம் கிடையாது. எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்ச பிறகு இதுல சப்ஸ்டன்ஸ் ஒன்றும் இல்லை, இந்த அலிகேஷன்ஸ்ல ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு க்ளோஷர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி முடித்து வைப்பதற்கும் வழி இருக்கின்றது. சொல்ல போனா கொலை குற்றம் சாட்டப்பட்ட வழக்குகள்ல கூட ஆருஷி தல்வார், அந்த தல்வார் கேஸ் நம்ம நீ பார்த்தோம் இல்லையா, இதுல அப்படிதான் இனிஷியலா போலீஸ் ஒரு கொலை அப்படின்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இவங்க மேல எதுவும் இல்லைன்னு க்ளோஷர் ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. ஆனா கோர்ட்ல வந்து இந்த ரிப்போர்ட் முழுமையாக இல்லை, மறுபடியும் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்கள கைது செய்து அவங்களுக்கு எதிராக வழக்கு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிபிஐ கேசஸ்ல இந்த மாதிரி தான், அவங்க வந்து ஏதாவது அலகேஷன் கம்ப்ளைண்ட் அப்படின்னு வந்ததுன்னா ஆர்சி அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. இன்வெஸ்டிகேஷன் முடிவுல ப்ரொசீட் பண்றதுக்கான எந்த விதமான எவிடன்ஸும் கிடைக்கல, இல்ல அலகேஷன்ஸ்ல வந்து எந்த விதமான சப்ஸ்டன்ஸும் இல்லை அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிடலாம். பட் இங்க இஷ்யூ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முடித்து வைப்பதற்கு அப்படின்னு சில நார்ம்ஸ் இருக்கு. கரெக்டா? ஒரு கேஸை நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றீங்க, இப்போ ஒருத்தர் மேல ஒரு புகார் வருகின்றது, விசாரிக்கும் போது அந்த புகார்ல உண்மைத்தன்மை இல்லை, ஆதாரம் இல்லை, அவர் மேல ப்ரொசீட் பண்ண முடியாதுன்னு தெரியுது, கேஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆனா இந்த சீட் பெல்ட் போடல, ஓவர் ஸ்பீடிங்கு, ஹெல்மெட் போடல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் எங்கேயாவது இருக்குதா? எஃப்ஐஆர் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். இன்வெஸ்டிகேஷன் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்க. நேரா போறாங்க, என்னப்பா ஹெல்மெட் இல்லையா, இன்சூரன்ஸ் இல்லையா, லைசன்ஸ் இல்லையா, சீட் பெல்ட் போடலையா, இல்ல வந்து மொபைல் பேசினே வண்டி ஓட்டினியா, அங்கேயே ஸ்பாட் ஃபைன், அவ்வளவுதான். அப்போ இந்த மாதிரி இவங்க கேஸ் எல்லாம் போட்டுட்டு இப்ப வித்ரா பண்றாங்கன்னா என்ன காரணத்துக்காக வித்ரா பண்றாங்க அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க. இல்ல பிரச்சனை முடிஞ்சிடுச்சு அதனால வித்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா தப்பு இல்லையா அது? அப்ப அது என்ன டினோட் பண்ணுதுன்னு சொன்னா பிரச்சனைன்றனால தான் இவங்க வந்து கேஸ் போட்டாங்க, இப்ப அந்த பிரச்சனை சால்வ் ஆயிட்டுன்றதுனால கேஸை வித்ரா பண்றாங்க அப்படின்ற மாதிரி தானே ஒரு இம்ப்ரெஷன் வருது. அப்போ நாளைக்கு பொது ஜனமும் இந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டாங்களா? இவங்க என்ன பண்ணிருக்கணும், காதும் காதும் வச்ச மாதிரி ஃபைன் தானேங்க, அது எவ்வளவோ கவர்மெண்ட் கட்டிட்டு போயிடும், அத்தோட விட்டுருங்கன்னு கண்டுக்காம இருந்திருக்கணும். எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை தீக்கிறோம் அப்படின்னு இறங்கும் போது அது இன்னொரு பிரச்சனையில வந்து முடியக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உஷாரா இருக்கணும். சரி விடுங்க, எல்லாரும் அண்ணன் தம்பியா பாச பறவைகள் ஆயிட்டாங்க, நாமளும் அந்த பாட்டையே பாடிட்டு போவோம். மீண்டும் நாளை கேள்வி நேரத்தில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.